ஆன்மீகத்தை போதிக்கும் என்ன போதி ஆன்மீகம் என்பது என்ன பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம் பேசிட்டு இருக்க ஆசிரியர்கள் என்ன வேணாலும் பேசலாமா சி தேர் இஸ் லிமிட் ஹவு டு ஸ்பீக் யோ கோட் யூ ஹாவ் கால்ட் மீ ஸ்பீச் இஃப் யூ ஆர் நாட் ராங் இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா யூ சுட் மீ எப்படி சண்டைக்கு என்கிட்ட அப்படி பண்ணுங்க நான் பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம் திருக்குறானில் இருக்கக்கூடிய விஷயம் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும் போது அது ஒருத்தர் குத்துதுன்னா லெட் மீ சே ஹி ஹேஸ் சம் ஈகோ ப்ராப்ளம் அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை